Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். ஸோ நம்ம நவம்பர் மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் சீரிஸ் தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் லாஸ்ட் எபிசோடில் நம்ம நேஷ்னல் டாப்பிக்கும் ஸ்டேட்டோட டாப்பிக்கும் வந்து பார்த்துருந்தோம். ஸோ இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியும் ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடான டாப்பிக்கும் வந்து நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் அதே மாதிரி ஸ்பேஸ் டெக்னாலஜி நிறைய விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இதில் வந்து நம்ம பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ முதல்ல என்ன அப்படின்னா ஜப்பான் வந்து ஒரு புதுமையான விஷயம். ஸோ ஜப்பான் வந்து இந்த ஸ்பேஸ் டெக்னாலஜியில் ஒரு புதுமையான விஷயத்தை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா இப்போது நம்ம நார்மலாக பூமியிலேருந்து நம்ம சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த சேட்டலைட் எல்லாமே மோரார்லஸ் வந்து அயன், ஸ்டீல் இந்த மாதிரியான உலோகங்களை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணுவோம், இந்த சேட்டலைட் வந்து பயன்படுத்துவோம். ஸோ இப்போ ஜப்பான் முதல் முதல்ல என்ன என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா உட்டனில், ஸோ மரத்தால் ஆன சேட்டலைட்டை ஜப்பான் வந்து செஞ்சு முடிச்சிட்டாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த செயற்கைக்கோளை விண்ணில் அனுப்ப போகிறாங்க. ஸோ அந்த ஜப்பான் உருவாக்குன world first wood satellite, so உலகின் முதல் மர செயற்கைக்கோளுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய பேர் வந்து லிக்னோசாட். ஸோ லிக்னோசாட் அப்படிங்கிறதான் உலகத்தோடைய முதல் மர செயற்கைக்கோள். First world world first wooden satellite, மர செயற்கைக்கோளோட பேர் என்ன, லிங்னோ சேட்டலைட் அப்படிங்கிறதான் இதோடைய பேர். இது யார் உருவாக்கியிருக்கா, ஜப்பானுடைய ஸ்பேஸ் ஏஜென்சி வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இது வந்து ஜப்பானில் ரொம்ப ஒரு ஃபேமஸான மரமான ஹொனோக்கி வுட், என்னது ஹொனோக்கி அப்படிங்கிற ஒரு மரத்துலேருந்து, என்னது ஹொனோக்கி அப்படிங்கிற ஒரு மரத்துலேருந்து எடுக்கப்பட்ட அந்த மரத்துலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த சேட்டலைட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சேட்டலைட்டை யார் வந்து பண்ணியிருக்கா அப்படின்னா ஜப்பானுடைய கொய்டோ அப்படிங்கிற ஒரு பல்கலைக்கழகம், ஜப்பானில் இருக்கக்கூடிய கொய்டோ அப்படிங்கிற பல்கலைக்கழகம் இருக்குது. ஸோ அந்த கொய்டோ பல்கலைக்கழகம் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படி இது எதுக்காக பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்ம அந்த ஸ்டீலு, அயன் இந்த மாதிரியான விஷயங்களில் சேட்டலைட் லான்ச் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா அதிகமாக நமக்கு வந்து ஸ்பேஸில் குப்பைகள் வந்து ஏற்படுது. ஓகேங்களா? ஸோ அவனை உட்டில் இது பண்ணோம் அப்படின்னா உட்டு ஈஸியாக மக்கிடும் இல்லையா? அதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, ஜப்பான் வந்து லிக்னோசாட் அப்படிங்கிற இந்த மர செயற்கைக்கோள் வந்து பண்ணுறாங்க. இது ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஸோ கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து ஜிம்பாபே. ஸோ ஜிம்பாபே வந்து அவங்களுடைய இரண்டாவது சேட்டலைட்டை. ஸோ ஜிம்பாபே வந்து ரொம்ப சின்ன நாடு தான், இப்போ தான் ஓரளவுக்கு வளர்ந்துட்டு வர்றாங்க. ஸோ ஜிம்பாபே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய இரண்டாவது செயற்கைக்கோளை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த செயற்கைக்கோளோட பேர் என்ன அப்படின்னா ஜிம்சாட். ஸோ ஜிம்பாபே சேட்டலைட் அர்த்தமாக அர்த்தம். இன்ஸ் நம்ம இந்தியாவில் இன்சாட்னு சொல்கிறோம் இல்லையா, அதேமாதிரி ஜிம்சாட். ஸோ ஜிம்பாபே சேட்டலைட் அப்படிங்கிறதான் இது. ஸோ ஜிம்சாட் டூ அப்படிங்கிற இந்த சேட்டலைட்டை யார் லான்ச் பண்ணியிருக்கா, ஜிம்பாபே லான்ச் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது அவங்களுடைய இரண்டாவது செயற்கைக்கோள், ஜிம்பாபே லான்ச் பண்ணுற இரண்டாவது செயற்கைக்கோள். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நாட்டோட உதவியில் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரஷ்யாவுடைய உதவியில். ஓகேங்களா? ஸோ ரஷ்யாவுடைய உதவியில் தான் வந்து இந்த செயற்கைக்கோள் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட பேர் என்ன, ஜிம்சாட் டூ. ஜிம்சாட் டூ அப்படிங்கிறதான் இந்த செயற்கைக்கோளுடைய பே பேர். ஸோ இதில் ஹை ரெசல்யூஷன் கேமரா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது பேசிக்காக என்னன்னா ஒரு எர்த் அப்சர்வேஷன் சேட்டலைட். இது வந்து புவி புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் தான் என்ன இந்த ஜிம்சாட் சேட்டலைட். அப்போ மொத்தம் ரெண்டு சேட்டலைட் பார்த்துருக்கோம். ஒன்று லிங்கோசாட் அப்படிங்கிறது ஜப்பான் அனுப்புனா உடன் சேட்டலைட். அதே மாதிரி இந்த ஜிம்சாட் டூ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா இது வந்து ஜிம்பாபேயோட இரண்டாவது செயற்கைக்கோள். யார் அனுப்புகிறா? ரஷ்யா விண்ணில் செலுத்துகிறாங்க. ஓகே, ஸோ அடுத்து நாசாவும் மைக்ரோசாஃப்ட்டும் சேர்ந்து, ஸோ நாசா மைக்ரோசாஃப்ட், நாசா அப்படிங்கிறது தெரியும், உலகத்துடைய ஒரு டாப் ஏரோஸ்பேஸ் ஏஜென்சி தான் நாசா அப்படிங்கிற அமைப்பு. ஸோ அதே மாதிரி மைக்ரோசாஃப்ட் என்ன உலகத்துடைய ஒரு இந்த கம்ப்யூட்டர் டெக்னாலஜியில் ரொம்ப ஒரு முன்னோடி தான் யாருன்னா மைக்ரோசாஃப்ட் அப்படிங்கிறவங்க. ஸோ நாசாவும் மைக்ரோசாஃப்ட்டும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவங்க வந்து கோ பைலட், இவங்க வந்து எர்த் கோ பைலட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா இது ஒரு A I based tool. So co pilot அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏஐ பேஸ்டு டூலை யார் பண்ணுறா? நாசா வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த ஏஐ பேஸ்டு டூலோடைய முக்கியமான விஷயம் என்ன, எதுக்காக இந்த ஏஐ பேஸ்டு டூல் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ நாசா எக்கச்சக்கமான செயற்கைக்கோள் வந்து அனுப்புகிறாங்க இல்லையா, அந்த செயற்கைக்கோள்லேருந்து நிறைய டேட்டாஸ் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ நாசா அனுப்பக்கூடிய ஒவ்வொரு செயற்கைக்கோள் வந்து நமக்கு பூமியை பார்த்தா நிறைய தகவல்கள் வந்து வந்துகிட்டே இருக்குது, நிறைய டேட்டாஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ அந்த டேட்டாஸ் எல்லாத்தையுமே வந்து ப்ரைவேட்டுக்கு, ஸோ அது எல்லாத்தையுமே யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், உலகத்தில் உள்ள யார் வேணாலும் அந்த டேட்டா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, ஒரு கோ பைலட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏஐ டூல் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இதோட முக்கியமான நோக்கம் என்ன, நாசாவுடைய ஜியோ ஸ்பேஷியல் டேட்டா, நாசா வந்து சேட்டலைட் யூஸ் பண்ணி கலெக்ட் பண்ணப்பட்ட டேட்டாவை யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வராங்க. ஸோ இது மூலியம் என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த டேட்டா யூஸ் பண்ணி யார் யாரெல்லாம் வந்து டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டு, அதே மாதிரி கிளைமேட் சேஞ்ச் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்களோ அவங்க அவங்களோட ரிசர்ச்சுக்கு இந்த டேட்டா வந்து பயன்படுத்திக்கலாம். ஓகே, ஸோ அடுத்து ஸோ சைனா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா successfully launch a spacecraft with three astronaut including first female. So ரீசெண்டாக சைனா வந்து ஒரு முக்கியமான ஸ்பேஸ் கிராஃப்ட் வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் மொத்தம் மூன்று விண்வெளி வீரர்கள், அந்த ஸ்பேஸ் கிராஃப்டில் மொத்தம் மூன்று விண்வெளி வீரர்கள் வந்து விண்ணுக்கு அனுப்பப்பட்டாங்க. ஸோ அதில் முதல் பெண், ஸோ முதல் பெண்ணை சைனா வந்து விண்வெளிக்கு அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆறு மாதம் மிஷன். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எர்த்தோடைய ஸ்பேஸோடைய லோ எர்த் ஆர்பிட் இருக்குல்ல, அதில் ரிசர்ச் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கு ஒன்றும் பேர் கொடுக்கல, ஜஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து ஸ்பேஸ் எக்ஸ், ஸ்பேஸ் எக்ஸ் வந்து ஒரு முக்கியமான வேலை வந்து பண்ண போகிறாங்க. ஸோ நம்மளுடைய இந்தியாவுடைய ஐஎஸ்ஆர்ஓ, நம்ம இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, ஐஎஸ்ஆர்ஓ, இவங்க வந்து ஜி சாட் டுவெண்ட்டி, என்னது ஜி சாட் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ராக்கெட்டை, ஸோ ஜி சாட் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான ராக்கெட்டை யார் வந்து லான்ச் பண்ணுறா அப்படின்னா நம்மளுடைய ஐஎஸ்ஆர்ஓ வந்து ஜி சாட் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ராக்கெட்டை வந்து லான்ச் பண்ணுறா. அந்த ராக்கெட்டை உருவாக்கியிருக்காங்க, லான்ச் பண்ணல. ஸோ ஜி சாட் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ராக்கெட்டை நம்மளுடைய ஐஎஸ்ஆர்ஓ வந்து உருவாக்கியிருக்காங்க. ஆனால் இந்த ராக்கெட்டை, இந்த சேட்டலைட் வந்து யார் லான்ச் பண்ண போகிறா, யார் வந்து விண்ணில் செலுத்த போகிறா அப்படின்னா ஸ்பேஸ் எக்ஸ் வந்து செலுத்த போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ நார்மலாக எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா சேட்டலைட்டுமே இந்தியா என்ன பண்ணுவாங்க, ஐஎஸ்ஆர்ஓ தான் செலுத்துவாங்க. பட் இதை மட்டும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஜி சாட் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செயற்கைக்கோளை மட்டும் ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிற இந்த நிறுவனத்துக்கிட்ட கொடுத்து விண்ணில் செலுத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கான முக்கியமான காரணம் என்ன, நம்ம இந்த நம்ம நம்ம இந்தியா கிட்ட வந்து ஒரு நாலாயிரம் கிலோகிராம், ஒரு நாலாயிரம் கிலோகிராம் எடை கொண்ட சேட்டலைட்டை மட்டும் லான்ச் பண்ணுறதுக்கான கெப்பாசிட்டி மட்டும் தான் இருக்குது. மேக்ஸிமம் நம்ம இங்கேருந்து ஒரு சேட்டலைட் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த சேட்டலைட்டோட வெயிட் எவ்வளோ இருக்கலாம், மேக்ஸிமம் நாலாயிரம் கோடி நாலாயிரம் கிலோகிராம் வந்து இருக்கலாம். ஆனால் இந்த ஜிசாட் டுவெண்ட்டி அப்படிங்கிற இந்த இதோடைய வெயிட் எவ்வளோனா நாலாயிரத்தி எழுநூறு கிராம். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு எழுநூறு கிராம் வந்து போயிடுச்சு. ஸோ அதனால் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஜி ஜிஎஸ்எல்வி மார்க் த்ரீ அப்படிங்கிறதா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் ராக்கெட். ஸோ அதில் தான் நம்ம என்ன பண்ணோம், நாலாயிரம் கிலோமீட்டர் நாலாயிரம் கிலோகிராம் வரை நம்ம சேட்டலைட் எடையுள்ள சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணலாம். ஆனால் இது நாலாயிரத்தி எழுநூறு கிலோகிராம் போனதுனால இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த சேட்டலைட் எந்த ராக்கெட்டை வச்சுமே இதை வந்து விண்ணில் செலுத்த முடியாது. ஸோ அதனால தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா space X. So space X அப்படிங்கிறது யாரோட நிறுவனம்? எலான் மஸ்க் இருக்கார் இல்லையா, அவருடைய நிறுவனம் தான் என்ன ஸ்பேஸ் எக்ஸ் அப்படிங்கிறது. ஸோ அப்போது இந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துடைய ஃபால்கான் நயன் அப்படிங்கிற ஒரு ராக்கெட் இருக்குது. பேர் என்ன? Falcon nine. Space X உடைய ஃபால்கான் நைன் அப்படிங்கிற ராக்கெட்டில் தான் என்ன பண்ணுறாங்கன்னா இது வந்து விண்ணில் செலுத்த போகிறாங்க. ஓகேவா? ஸோ இந்த ஸ்பேஸ் எக்ஸ் உடைய ஃபால்கான் நைன் ராக்கெட்டில் எப்போனா டிசம்பர் ஒன்பதாம் தேதி, எப்போ டிசம்பர் ஒன்பதாம் தேதி இந்த ஜிசாட் டுவெண்ட்டி ஜிசாட் டுவெண்ட்டி அப்படிங்கிற இந்த ராக்கெட்டை விண்ணில் செலுத்த போகிறாங்க. ஸோ இந்த ஜிசாட் டுவெண்ட்டி ராக்கெட்டுடைய முக்கியமான நோக்கம் ஏன்னா ஒவ்வொரு சேட்டலைட்டும் லான்ச் பண்ணுறதுக்கு ஒரு நோக்கம் இருக்கும், ஒரு ஏதோ பர்டிகுலர் விஷயத்துக்காக சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த ஜிசாட் டுவெண்ட்டி சேட்டலைட் வந்து எதுக்காக லான்ச் பண்ணுறாங்க, ஸோ ஜிசாட் டுவெண்ட்டி அப்படிங்கிறது எதுக்காக லான்ச் பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ இந்தியாவில் இன்னும் நிறையா கிராமங்களில், அதே மாதிரி ரொம்ப ரொம்ப இன்டீரியர் மலைப்பகுதிகள், அதே மாதிரி காடுகள்லாம் வந்து இந்தியாவில் இன்னும் நிறையா இடத்துல வந்து என்ன கிடைக்க மாட்டேங்குதுன்னா இன்டர்நெட் கனெக்டிவிட்டி வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அப்போது எந்தெந்த இந்திய நகரங்களில் எந்தெந்த இந்தியாவில் உள்ள ஏரியாக்கள் ஏரியாஸ் எல்லாமே வந்து இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இல்லையோ அந்த ஏரியாஸில் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இணைய சேவை வந்து கொண்டு வரதுக்காக அனுப்பப்படுற ஒரு முக்கியமான கம்யூனிகேஷன் சேட்டலைட் தான் என்ன, ஒரு தொலை தொடர்பு சேட்டலைட் தான் செயற்கைக்கோள் தான் என்ன அப்படின்னா இந்த ஜிசாட் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சேட்டலைட்டு. ஓகே, ஸோ அடுத்து ஸோ ஐஎஸ்ஆர்ஓ இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பண்ணுறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய ஜிசாட் டுவெண்ட்டி நம்மளுடைய ஜிசாட் டுவெண்ட்டியை வந்து ஃபாரின் கண்ட்ரி நம்ம ஸ்பேஸ் எக்ஸில் கொடுத்து அனுப்பணும் இல்லையா? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இன்னொரு முக்கியமான வெளிநாட்டுடைய சேட்டலைட்டை நம்ம லான்ச் பண்ண போகிறோம். ஸோ டிசம்பர் ஐந்தாம் தேதி இந்த சேட்டலைட் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த சேட்டலைட்டோட பேர் என்னென்னா ப்ரோபா த்ரீ. ஸோ ரொம்ப முக்கியமானது Proba three. So Proba three அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரொம்ப முக்கியமான சேட்டலைட்டை யார் வந்து லான்ச் பண்ண போகிறாங்க? அந்த ப்ரோபா த்ரீ அப்படிங்கிற சேட்டலைட்டை இந்தியா வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ சேட்டலைட்டோட பேர் என்ன? ப்ரோபா த்ரீ. ப்ரோபா த்ரீ அப்படின்னு சொல்லக்கூடிய சேட்டலைட்டை இந்தியா வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. இது யாருடைய செயற்கைக்கோள் அப்படின்னா இது ஐரோப்பிய யூனியன், இது யூரோப்பியன் யூனியன் இருக்கு இல்லையா, ஐரோப்பிய யூனியன், ஐரோப்பிய யூனியனுடைய ஒரு முக்கியமான சேட்டலைட் தான் என்ன இந்த ப்ரோபா த்ரீ அப்படிங்கிற இந்த சேட்டலைட்டு. ஸோ இதை இந்தியா வந்து நம்மளுடைய பிஎஸ்எல்வி எக்ஸ்எல் அப்படிங்கிற ஒரு ராக்கெட் இருக்கு. என்னது? பிஎஸ்எல்வி எக்ஸ்எல் அப்படிங்கிற ஒரு ராக்கெட் இருக்குது. ஸோ இந்த பிஎஸ்எல்வி எக்ஸ்எல் ராக்கெட்டில் என்னது பிஎஸ்எல்வி எக்ஸ்எல்னு சொல்லப்படுற இந்த ராக்கெட்டில் தான் என்ன பண்ண போகிறாங்க, பிஎஸ்எல்வி எக்ஸ்எல் எக்ஸ்எல் ராக்கெட்டில் தான் வந்து இந்த செயற்கைக்கோளை லான்ச் வந்து பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? பிஎஸ்எல்வி எக்ஸ்எல். ஸோ பிஎஸ்எல்வி எக்ஸ்எல்னு சொல்லக்கூடிய இந்த ராக்கெட்டில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்தியா இந்தியாவுடைய ஐஎஸ்ஆர்ஓ வந்து ப்ரோபா த்ரீ அப்படிங்கிற சேட்டலைட்டை லான்ச் வந்து பண்ண போகிறாங்க. எப்போது? டிசம்பர் ஐந்தாம் தேதி இந்த லான்ச் வந்து நடக்க போகுது. ஸோ இந்த ப்ரோபா த்ரீ அப்படிங்கிற செயற்கைக்கோளோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா சூரியனை பற்றி ஆராயறதுக்காக, நம்ம சூரியனை பற்றி ஆராயறதுக்காக யூரோப்பியன் யூனியன் ஐரோப்பிய யூனியன் அனுப்பக்கூடிய சேட்டலைட்டுக்கு பேர் தானே ப்ரோபா த்ரீ. என்னது? ப்ரோபா த்ரீ அப்படிங்கிற செயற்கைக்கோள். ஓகே, அடுத்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா to prepare for the For the future extra terrestrial base station I S R O will conduct an analog space mission. So I S R O என்ன பண்ண போகிறாங்கன்னா அனலாக் ஸ்பேஸ் மிஷன், என்னது அனலாக் ஸ்பேஸ் மிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனிஷியேட்டிவை, ஒரு டெஸ்ட்டை, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டை ஐஎஸ்ஆர்ஓ என்ன பண்ணிருக்காங்க, லடாக்கில் லே அப்படிங்கிற இடம் இருக்கு இல்லையா? ஸோ லடாக்கில் லேல ஐஎஸ்ஆர்ஓ வந்து இந்தியாவுடைய முதல் analog space mission. So analog space மிஷனை முதல் முதல் எங்கே வச்சுருக்காங்கன்னா லடாக்கில் லேல வச்சுருக்காங்க. ஸோ இந்த அனலாக் ஸ்பேஸ் மிஷன் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இப்போது நம்ம இந்தியாவிலேருந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம நிறைய மிஷன்ஸ் வந்து பண்ண போகிறோம். மூணுக்கு வந்து நம்ம அடுத்து வந்து விண்வெளி வீரர்கள் அனுப்ப போகிறோம். அதே மாதிரி ககன்யான் திட்டத்துக்கு கீழே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம விண்வெளி வீரர்களை விண்ணுக்கு அனுப்ப போகிறோம். அடுத்து ஃபியூச்சரில் வந்து வீனஸ்க்கும், ஸோ வீனஸ் வீனஸ் போன்ற முக்கியமான வீனஸ், மார்ஸ், இந்த மாதிரி முக்கியமான பிளானட்ஸ்க்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா விண்வெளி வீரர்களை அனுப்ப போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போது இந்தியாவில் இந்தியாவில் லடாக்கில் லே அப்படிங்கிற இடம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல உடைய தட்பவெப்பம் பார்த்தீங்க அப்படின்னா நிலவுல எப்படி தட்ப தட்பவெப்பம் இருக்குமோ அதே மாதிரி மார்ஸில் எப்படி தட்பவெப்பம் இருக்குமோ அதே மாதிரியான சூழ்நிலைகள் எங்கே நிலவுதுன்னா இந்த லேல, லடாக்கில் லே அப்படிங்கிற இடத்துல நிலவு மற்றும் மார்ஸில் என்ன விதமான சூழ்நிலை, என்ன விதமான அந்த நில அமைப்பு தட்பவெப்பம் இருக்குமோ அதே மாதிரியான நிலை வந்து எங்கே நிலவுது, லடாக்கில் லேல. ஓகேங்களா? லடாக்கில் லேல அதே மாதிரியான விஷயம் வந்து நிலவுது. ஓகே, ஸோ அப்போது நம்ம ஃபியூச்சரில் மூணுக்கும் மனிதர்கள் அனுப்ப போகிறோம் இல்லையா? ஸோ அப்போ அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே வந்து ஒரு லேப் மா லேப் மாதிரி செட் பண்ணி அங்கே சயின்டிஸ்ட் எல்லாமே வந்து ரிசர்ச் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு பேர் தான் என்னன்னா இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு அனலாக் ஸ்பேஸ் மிஷன். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, இது கேட்கலாம். இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு அனலாக் ஸ்பேஸ் மிஷன் எங்கே தொ தொடங்குறாங்க அப்படின்னா லடாக் லேல, லடாக்கில் லே அப்படிங்கிற இடத்துல இந்தியாவுடைய இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு அனலாக் ஸ்பேஸ், இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு அனலாக் ஸ்பேஸ் மிஷன் எங்கே லடாக்கில் தொடங்குறாங்க, லடாக்கில் லேல வந்து தொடங்குறாங்க. ஓகேவா? ஸோ இதில் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ்பெரிமெண்ட் வந்து பண்ணி பார்க்க போகிறாங்க. மா மார்ஸ்லேயும் மூணுலேயும் எந்த மாதிரியான தட்பவெப்பங்கள் இருக்கோ அதே மாதிரி எங்கே காணப்படும், மூணில் வந்து இதில் லடாக்கில் லேல வந்து காணப்படுது. ஓகேவா? ஸோ அடுத்து அந்த ஜிசாட் சேட்டலைட் வந்து பார்த்தோம் இல்லையா? இந்த ஜிசாட் சேட்டலைட் வந்து நம்ம முன்னாடியே சொன்னதான். இந்த ஜிசாட் டுவெண்ட்டியோட சேட்டலைட் வந்து நம்ம லான்ச் பண்ணாமல் நாசா அந்த ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தை கொடுத்து லான்ச் பண்ண சொல்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இருக்கிற ஹை பவர் ராக்கெட் எது அப்படின்னா இந்த எல்எம்வி த்ரீ அப்படிங்கிறது தான். ஜிஎஸ்எல்வி மார்க் த்ரீன்னு சொல்லுவோம். எல்எம்வி த்ரீ அப்படிங்கிற இந்த ராக்கெட் தான் இந்தியாவுடைய ஒரு ஹை பவர் ராக்கெட். ஸோ இந்த ஹை பவர் ராக்கெட்னாலேயே எவ்வளோ கிலோ உள்ளதாக லான்ச் பண்ண முடியும் அப்படின்னா வெறும் நாலாயிரத்தி நாலாயிரம் கிலோ. ஸோ வெறும் நாலாயிரம் கிலோ எடை கொண்ட சேட்டலைட்டை மட்டும்தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், இது இந்த இதை வச்சு யூஸ் பண்ணி லான்ச் பண்ண முடியும். ஸோ இப்போது நம்ம வந்து உருவாக்கியிருக்க இந்த ஜிசாட் டுவெண்ட்டி அப்படிங்கிறது என்னன்னா கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுநூறு கிலோகிராம் இருக்குது. ஸோ அதனால் இந்த L M V L V M three L V M three அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராக்கெட்டில் அனுப்புறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்பேஸ் எக்ஸுடைய ஃபால்கான் நைன் அப்படிங்கிற ராக்கெட்டில் நம்ம விண்ணில் செலுத்துகிறோம். ஸோ அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஹைதராபாத்தோடைய ஒரு ப்ரைவேட் ஸ்பேஸ் ஏஜென்சி தான் யார் அப்படின்னா டேக் மீ டு ஸ்பேஸ் அப்படிங்கிற அமைப்பு. யார்? Take me to space. So take me to space அப்படிங்கிறது ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்னன்னா டேக் மீ டு ஸ்பேஸ் அப்படிங்கிற இந்த அமைப்பு. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எம்ஓஐடிடி, என்னது எம்ஓஐடிடி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த எம்ஓஐடிடி அப்படின்னா என்னென்னா இது வந்து first A I based laboratory in space. So ஸ்பேஸில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏ செயற்கை நுண்ணறிவு இருக்குல்லையா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணி உருவாக்குன ஒரு முக்கியமான A I A I laboratory. So first A I laboratory, விண் விண்வெளியில் செலுத்தக்கூடிய ஃபஸ்ட்டு ஏஐ லெபார்ட்டரியை யார் உருவாக்கியிருக்கா? இந்த டேக் மீ டு ஸ்பேஸ் அப்படிங்கிற நிறுவனம் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இதை நம்மளுடைய ஐஎஸ்ஆர்ஓ லான்ச் வந்து பண்ண போகிறாங்க. இந்த space lab, A I based space லேபை யார் லான்ச் பண்ண போகிறா? ஐஎஸ்ஆர்ஓ லான்ச் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ இதை வந்து P S L V C sixty, so P S L V C sixty one அப்படிங்கிற ராக்கெட்டில் இந்த டேக் மீ டு ஸ்பேஸ், அதாவது டேக் மீ டு ஸ்பேஸ் அப்படிங்கிற இந்த விஷயத்தை லான்ச் வந்து பண்ண போகிறாங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். பிஎஸ்எல்வி சி சிக்ஸ்டியில் இந்த விஷயத்தை லான்ச் பண்ணுறாங்க. அடுத்து ஐஎஸ்ஆர்ஓ ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஐஎஸ்ஆர்ஓ இதுக்கு முன்னாடி வந்து மார்ஸ்க்கு நம்ம வந்து ராக்கெட் அனுப்பி வின் சேட்டலைட் அனுப்பிச்சிருக்கோம். எங்கே மார்ஸ்க்கு நம்ம சேட்டலைட் அனுப்பிச்சாச்சு. அதே மாதிரி சன் மூணுக்கு நம்ம சேட்டலைட் அனுப்பிச்சாச்சு. அதே மாதிரி சன். ஸோ என்னென்னா மார்ஸு சன்னு மூணு, மார்ஸு சன்னு மூணு, இந்த மூணு விஷயத்துக்கும் நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா சேட்டலைட் வந்து லான்ச் பண்ணிட்டோம். ஸோ இப்போது நாலாவதாக நம்ம எந்த இதுக்கு வந்து பிளானட்டுக்கு வந்து சேட்டலைட் லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா வீனஸ்க்கு நம்ம சேட்டலைட் வந்து லான்ச் பண்ண போகிறோம். யாருக்கு? ஸோ வீனஸ்க்கு நம்ம வந்து சேட்டலைட் லான்ச் பண்ண போகிறோம். ஸோ இந்த சேட்டலைட்டோட பேர் என்ன அப்படின்னா சுக்ராயன். ஸோ சுக்ராயன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சேட்டலைட்டை நம்ம எந்த கிரகத்துக்கு வந்து லான்ச் பண்ண போகிறோம்? நம்ம வந்து வீனஸ் அப்படிங்கிற கிரகத்துக்கு வந்து இதை லான்ச் வந்து பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ அடுத்து அதே மாதிரி நம்ம வந்து மாஸ்க் மா மாஸ் அப்படிங்கிற பிளானட்டுக்கு அனுப்போம் இல்லையா, அந்த சே அந்த செயற்கைக்கோளுக்கு பேர் வந்து மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன். ஓகேங்களா? ஸோ மார்ஸ் ஆர்பிட்டர் மிஷன் தான் வந்து அந்த செயற்கைக்கோளோட பேர். ஸோ அடுத்து மூணுக்கு அனுப்பணும் இல்லையா, ஸோ மூணுக்கு அனுப்பின மிஷனோட பேர் வந்து சந்திராயன். ஸோ மூணுக்கு என்ன? சந்திராயன். அதே மாதிரி சூரியனுக்கு அனுப்பணும் இல்லையா, அந்த சூரியனுக்கு அனுப்புன சேட்டலைட்டோட பேர் என்ன அப்படின்னா ஆதித்யா. ஆதித்யா, அதுக்கப்புறமா சந்திராயன், அடுத்து மங்கள்யான். ஸோ மார்ஸ்க்கு அனுப்பின பேர் மங்கள்யான். ஸோ மங்கள்யான், சந்திராயன், ஆதித்யா எல்வன், இந்த மூணு வந்து லான்ச் பண்ணிட்டோம். ஸோ அடுத்து நாலாவது நம்ம என்ன லான்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்ரயான். சுக்ரயான் அப்படிங்கிற இந்த விஷயம் வந்து லான்ச் பண்ண போகிறோம். இது வந்து எந்த கோளுக்கு? இதில் வீனஸ்க்கு வந்து நம்ம சேட்டலைட் லான்ச் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து so I A S, so Indian Institute of சயின்ஸோடைய researchers வந்து பார்த்தீங்க அப்படின்னா created Strong a unique computational language to encode the structure of nephron. So நம்மளுடைய அந்த உடம்புல கூட நெஃப்ரான்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ நேனோபோர்ஸ், அந்த நேனோபோர்ஸை பற்றி இது பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, புதுசாக ஒரு லாங்குவேஜ் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அந்த லாங்குவேஜோட பேர் என்ன? ஸ்ட்ராங் அப்படிங்கிற லாங்குவேஜஸ். ஜஸ்ட் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு முக்கியம் கிடையாது. ஸோ அடுத்து நம்மளுடைய இந்திய அரசாங்கம், ஸோ நம்மளுடைய இந்திய அரசாங்கம் வந்து ஒரு முக்கியமான mission, national quantum mission. So national quantum mission அப்படிங்கிற ஒரு மிஷன் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த நேஷ்னல் குவாண்டம் மிஷன் மூலியமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த இந்தியாவில் குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜியில் குவாண்டம் கம்ப்யூட்டிங், ஸோ அந்த டெக்னாலஜி டெவலப் பண்ணுறதுக்காக குவாண்டம் அப்படிங்கிற குவாண்டம் மிஷன் அப்படிங்கிற மிஷன் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ குவாண்டம் கம்ப்யூட்டிங்னா ஒன்றும் கிடையாது. இப்போ நார்மலாக நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் கிட்ட ஒரு ப்ராப்ளத்தை கொடுக்குறீங்க, ஓகேங்களா, ஒரு ஒரு சம்மோ இல்லை ப்ராப்ளமோ கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை கம்ப்யூட்டர் சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு வருஷம் எடுத்துக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நீங்கள் கொடுக்குற ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி முடிச்சு உங்களுக்கு ரிசல்ட் காட்டுறதுக்கு கம்ப்யூட்டர் வந்து நார்மலாக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க கம்ப்யூட்டர் வந்து ஒரு வருஷம் எடுத்துக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அதே ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து இந்த குவாண்டம் கம்ப்யூட்டர் கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு செகண்டில் அந்த ப்ராப்ளத்தை முடிச்சிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுலே வந்து ரொம்ப ஹை ஸ்பீட் கம்ப்யூட்டர் தான் நம்ம என்ன சொல்கிறோம், குவாண்டம் கம்ப்யூட்டர் இல்லை குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்கிறோம். ஓகேவா? ஸோ இந்த இந்த மிஷனுக்கு கீழே இந்தியாவில் எயிட் ஸ்டார்ட் அப் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் அப்படிங்கிற இந்த ப்ராஜெக்ட் கீழே இந்தியாவில் ஒரு எயிட் ஸ்டார்ட் அப் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இந்த இதை யூஸ் பண்ணி என்னென்னலாம் ரிசர்ச் வந்து பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த quantum communication. So quantum communication அப்படிங்கிறது இப்போ நார்மலாக நம்ம பேசுகிற கம்யூனிகேஷன் இருக்குல்ல, நம்ம அந்த சேட்டலைட் பேஸ் பண்ணி இல்லை அந்த செல்ஃபோன் டவரை பேஸ் பண்ணி இது பண்ணுற கம்யூனிகேஷன், இதெல்லாம் வந்து ஈஸியாக ஹேக் பண்ணிடலாம். ஈஸியாக வந்து என்ன பண்ணலாம், இதோட டேட்டாலாம் வந்து எடுத்துடலாம். ஆனால் அந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங் யூஸ் பண்ணி நம்ம கம்யூனிகேஷன் பண்ணோம் அப்படின்னா அந்த கம்யூனிகேஷனில் இன் இன்பிட்வீனில் யாருமே வந்து இன்டரப்ட் வந்து பண்ண முடியாது. ஓகேவா? இந்த மாதிரி குவாண்டம் ஃபிசிக்ஸில் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கில் நிறையா அப்ளிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து பண்ண போகிறாங்க. ஓகே, ஸோ இதோட நமக்கு என்ன ஆச்சு அப்படின்னா நமக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சம்மந்தமான டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது முக்கியமான ஸ்போர்ட்ஸ் நியூஸஸ். ஓகேங்களா? ஸோ என்னென்னலாம் விளையாட்டு செய்திகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா மேத்யூ வேட் மேத்யூ வேட்ஸ் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த மேத்யூ வேட் அப்படிங்கிறவர் ரிட்டையர்ட் ஆறாரு. ஸோ ஆஸ்திரேலியாவுடைய ஒரு முக்கியமான விக்கெட் கீப்பர் முக்கியமான விக்கெட் கீப்பர் மற்றும் ஒரு முக்கியமான பேட்ஸ்மேன் யார் அப்படின்னா Matthew Wade. So Matthew Wade. So இவர் இவருடைய இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கேரியர்லேருந்து ஓய்வு பெறதா அறிவிச்சிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ஆண்டுகள் வந்து கிரிக்கெட் கான்ட்ரிபியூட் பண்ணி ஆஸ்திரேலியாவை நிறையா போட்டிகளை ஜெயிக்க வச்ச மேத்யூ வேட் அப்படிங்கிற ஆஸ்திரேலியாவோட கிரிக்கெட்டர் வந்து ரீசெண்டாக ரிட்டையர்ட் ஆனார். ஓகே, ஸோ அடுத்து ரவீந்திர ஜடேஜா, இந்தியாவுடைய ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா இருக்கார் இல்லையா, இவர் முக்கியமான ஒரு அச்சீவ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. So climbed to the fifth spot on India's all time test wicket taker list. இந்தியாவில் டெஸ்ட் போட்டியில் அதிகமான விக்கெட் எடுத்தவங்க பட்டியலில் இவரும் வந்து சேர்ந்திருக்காரு. இதில் இந்தியாவில் அதிகமான விக்கெட் எடுத்தவர்கள் பட்டியலில் இவர் வந்து சேர்ந்திருக்காரு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டாப் ஃபைவ் இந்தியாவில் அதிகமான விக்கெட் எடுத்தவங்க அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் டாப் ஃபைவ்ல டாப் அஞ்சு இடத்துக்குள்ள யார் வந்து போயிருக்கா அப்படின்னா நம்மளுடைய ரவீந்திர ஜடேஜா வந்து போயிருக்காரு. இதில் டாப்பில் யார் இருக்கா அப்படின்னா ஃபர்ஸ்ட்டில் யார் இருக்கான்னு அனில் கும்ப்ளே இருக்காரு, ஐநூறு விக்கெட்டை தாண்டி எடுத்துட்டாரு. அடுத்து அஸ்வின் வந்து இப்போ தான் ரீசெண்டாக தான் வந்து ஐநூறு விக்கெட் வந்து எடுத்தார். ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து கபில் தேவ், ஹர்பஜன் சிங் இவங்க நாலு பேரும் வந்து இந்தியாவில் டாப்பில் இருக்காங்க. டாப்பில் டெஸ்ட் போட்டியில் அதிகமான விக்கெட் எடுத்தவங்க அப்படிங்கிற பட்டியலில். ஸோ ஃபஸ்ட் யார் இருக்கா? ஃபஸ்ட்டு வந்து அனில் கும்ப்ளே இருக்கார். அடுத்து இரண்டாவதாக அஸ்வின், ரவிச்சந்திரன் அஸ்வின் இருக்கார். இவங்க ரெண்டு பேருமே ஐநூறு விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருக்காங்க. அடுத்து மூணாவதாக யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ மூணாவதாக வந்து கபில் தேவ். ஸோ மூணாவது வந்து அதிக விக்கெட் எடுத்ததில் கபில் தேவ் இருக்கார். தென் நாலாவதாக ஹர்பஜன் சிங் வந்து இருக்கார். ஸோ இப்போது ஐந்தாவதாக யார் போய் சேர்ந்திருக்கா அப்படின்னா ரவீந்திர ஜடேஜா வந்து சேர்ந்திருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி ஐந்தாவது யார் இருந்தா? இதுக்கு முன்னாடி ஐந்தாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இஷாந்த் சர்மா வந்து இருந்தார். இப்போ இஷாந்த் சர்மா பின்னுக்கு தள்ளிட்டு யார்? ரவீந்திர ஜடேஜா வந்து ஐந்தாவது இடத்துக்கு வந்து போய் சேர்ந்திருக்காரு. ஓகேவா? இதில் இந்தியாவுடைய டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக விக்கெட் எடுத்த ஒரு பட்டியலில். அடுத்து இந்தியாவுடைய ஒரு முக்கியமான பிளேயர், இந்தியாவுடைய ஒரு முக்கியமான கிரிக்கெட் பிளேயர், ரொம்ப காலமாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுக்கிட்ட ஆக போகுது. ஸோ விருத்மன் ஷாஹா அப்படிங்கிறவர் இந்தியாவுடைய விக்கெட் கீப்பர் ப்ளஸ் பேட்ஸ்மேன். ஓகேங்களா? இவர் வந்து முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஸோ முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இவருடைய கிரிக்கெட் கேரியர் வந்து ஸ்டார்ட் பண்ணார். ஸோ அந்த நபர் யாருன்னா விருத்திமன் ஷா. ஸோ இவர் விருத்திமன் ஷா பார்த்தீங்க அப்படின்னா இப்போது என்ன பண்ண போகிறார் அப்படின்னா கிரிக்கெட் போட்டியிலேருந்து ஓய்வு பெற போகிறாரு. ஓகேங்களா? ஸோ விருத்திமன் ஷா அவர்கள் வந்து இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் போட்டியிலேருந்து ஓய்வு பெறதா அறிவிச்சிருக்காரு. ஸோ கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ராஞ்சி ரஞ்சி டிராஃபி வந்து நடந்துட்டு இருக்கு. ஸோ ரஞ்சி டிராஃபியில் வெஸ்ட் பெங்காலுக்காக ரஞ்சி டிராஃபியில் வெஸ்ட் பெங்காலுக்காக விருத்திமன் ஷா வந்து விளையாண்டுட்டு இருக்காரு. ஸோ இந்த ரஞ்சி டிராஃபி முடிஞ்சதுக்கப்புறமா அவர் வந்து ஓய்வு அறிவிக்கிறது, அவர் வந்து கிரிக்கெட்லேருந்து ஓய்வு பெற போகிறதா யார் சொல்லியிருக்கா? விருத்திமன் ஷா வந்து சொல்லியிருக்காரு. ஓகேவா? ஸோ அடுத்து இப்போ கரண்ட்டில் ஐசிசியோடைய தலைவராக யார் இருக்கா அப்படின்னா இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் கவுன்சில் இருக்காங்க இல்லையா, ஐசிசி. ஸோ கரண்ட்டில் ஐசிசியோட தலைவராக யார் இருக்கா அப்படின்னா இந்தியாவை சேர்ந்த ஜெய்ஷா அவர்கள் தான் இருக்கார். முன்னாள் பிசிசிஐயோடைய செயலாளராக இருந்த ஜெய்ஷா தான் வந்து என்ன பண்ணுறாங்க இப்போது ஐசிசியோடைய தலைவராக வந்திருக்காங்க. ஸோ இந்த சமயத்தில் இவர் ஒரு முக்கியமான முடிவு வந்து எடுத்திருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு? ஒரு முக்கியமான முடிவு வந்து எடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னா இப்போ ரீசெண்டாக ஏசியா சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடக்க போகுது. ஓகேங்களா? என்னது? ஏசியா கிரிக்கெட் கவுன்சிலுடைய போட்டி வந்து நடக்க போகுது. ஸோ எந்தெந்த போட்டிலாம் வந்து இந்த ஏசியா கிரிக்கெட் கவுன்சில் கீழ் நடக்குதோ ஸோ அந்த போட்டியை ஒளிபரப்புறதுக்கான உரிமத்தை சோனிக்கு வித்திருக்காரு. எதுக்கு? ஏசிசி சோனி அப்படிங்கிற இந்த நிறுவனத்துக்கு இந்த ஏசியா, ஓகேங்களா? ஸோ இந்த ஏசியா கிரிக்கெட் கவுன்சில் நடத்தக்கூடிய எல்லா போட்டிகளையும் ஒளிபரப்புறதுக்கான அந்த ஒளிபரப்பு உரிமத்தை யாருக்கு? ஏசிசி சோனி ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிற இந்த நிறுவனத்துக்கு வந்து வித்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஒரு வரை கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு, ஸோ ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு நடத்தக்கூடிய இந்த ஏசியன் கிரிக்கெட் கவுன்சில் நடத்தக்கூடிய இந்த ஏசியன் கிரிக்கெட் கவுன்சிலுக்குள்ளே எந்தெந்த நாடுகளாக இருக்கோ இங்கே நடத்தக்கூடிய போட்டியை டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு யார்கிட்ட? A C C Sony sports, A C C Sony sports அப்படிங்கிற இந்த நிறுவனத்துக்கிட்ட டீல் வந்து போட்டிருக்காங்க. ஓகேவா? எத்தனை ஆண்டுகளுக்கு? ஏழு ஆண்டுகளுக்கு. ஸோ அடுத்து ஸோ இன்றைக்கி இந்த யூனியன் பேங்க்கோடைய எல்பிஓ எக்ஸாம் இன்றைக்கி ஒன்று நடந்துச்சு. ஸோ இந்த எக்ஸாமில் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஐபிஎல் ஏலத்தில் யார் வந்து அதிக விலைக்கு போனா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ஐபிஎல் போட்டி வந்து நடக்க போகுது. ஸோ அதுக்கான ஏலம் வந்து இப்போயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎலுக்கான ஏலம் எடுத்த நிகழ்ச்சி வந்து எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இது வந்து சவுதி அரேபியாவில் ஜெத்தாவில். ஸோ சவுதி அரேபியாவில் ஜித்தா அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. ஸோ அங்கே தான் என்ன என்ன பண்ணிருக்காங்க இந்த இந்த இது வந்து நடத்திருக்காங்க. ஸோ என்னது ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎலுக்கான ஆக்ஷன் வந்து நடத்திருக்காங்க. ஸோ இந்த ஆக்ஷனில் எந்த பிளேயர் வந்து அதிக கோடி அதிக அமௌண்ட்டுக்கு வந்து ஏலம் போயிருக்காரு அப்படின்னா ரிஷப் பந்த் அவர்கள். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு கோடிக்கு, எவ்வளோ? டுவெண்ட்டி செவன் க்ரோர், இருபத்தி ஏழு கோடிக்கு யார் வந்து ஏலம் போயிருக்கா? ரிஷப் பந்த் வந்து இருபத்தி ஏழு கோடிக்கு வந்து ஏலம் போயிருக்காங்க. ஸோ இவரை எந்த அணி வந்து ஏலம் எடுத்திருக்காங்க அப்படின்னா அப்போ இவரை வந்து பார்த்தீங்கன்னா L S G, so Lucknow super giant அணி இருக்காங்க. லக்னோ சூப்பர் கெயின்ட் அணி தான் வந்து இவரை ஏலம் வந்து எடுத்திருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து இரண்டாவது அதிகமான நபராக இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து கோடிக்கு, so twenty six point seven five இருபத்தி ஆறு புள்ளி ஏழு அஞ்சு கோடிக்கு யார் வந்து ஏலம் எடுத்திருக்காங்கன்னா பஞ்சாப் சூப்பர் கிங் பஞ்சாப் அணி இருக்காங்களே. ஸோ பஞ்சாப் அணி வந்து ஸ்ரேயஸ் ஐயர். ஸோ ஸ்ரேயஸ் ஐயரை பஞ்சாப் அணி வந்து இருபத்தி ஆறு புள்ளி ஏழு அஞ்சு கோடிக்கு ஏலம் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ அடுத்து வெங்கடேஷ் ஐயர் இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேகேஆர் வந்து இருபத்தி மூணு புள்ளி ஏழு அஞ்சு கோடி. ஸோ மூணு பேர் தான் வந்து டாப்பு. ஸோ யார் யார் அப்படின்னா வெங்கடேஷ் ஃபஸ்ட்டு வந்து ரிஷப் பந்த் இருபத்தி ஏழு கோடி, அடுத்து ஸ்ரேயஸ் ஐயர் இவர் வந்து இருபத்தி ஆறு புள்ளி ஏழு அஞ்சு கோடி. ஸோ அடுத்து மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா கேகேஆர் வந்து வெங்கடேஷ் ஐயரை எடுத்திருக்காங்க. ஸோ மூணு பேர் தான் வந்து ஐபிஎல்ல டாப்பில் ஏலம் போன நபர்கள். அடுத்து அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ அடுத்து இன்னொரு ஒரு நபர் வந்து குறைந்த வயசில் எடுத்துருக்காங்க. அது அது வந்து நான் என்னென்னு சொல்கிறேன். அடுத்து இந்தியாவுடைய இந்த டொமஸ்டிக் கிரிக்கெட் விளையாடக்கூடிய சித்தார்த் கவுல் அப்படிங்கிற இந்தியாவுடைய ஃபாஸ்ட் பவுலர் வந்து ரிட்டையர்ட் ஆகிறதா அறிவிச்சிருக்காரு. ஓகேவா? ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக இந்தியாவுடைய டீம், ஸோ இந்தியாவுடைய கிரிக்கெட் டீம் இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்க ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்தாங்க. என்ன போட்டிக்காக அப்படின்னா பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி. எதுக்கு? பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி அப்படிங்கிற இந்த போட்டி விளையாடுறதுக்காக ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுப்பயணம் வந்து மேற்கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த போட்டியில் ஸோ இந்த போட்டியில் பெர்த் ஸோ இந்த போட்டியில் பெர்த்தில் நடந்த போட்டியில் இவங்க வின் பண்ணிட்டாங்க. ஸோ இந்தியா வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரன் வித்தியாசத்தில் ஒரு இமாலய வெற்றி வந்து பெற்றிருக்காங்க. ஸோ அடுத்து ஸோ ஃபிஃபா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸோ ஃபிஃபா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிளப் வேர்ல்டு கப்புக்கான ட்ராஃபியை அறிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிளப் வேர்ல்டு கப் அப்படிங்கிற ஃபுட்பால் போட்டி நடக்குது இல்லையா, இந்த கிளப் வேர்ல்டு கப்புக்கான ட்ராஃபியை யார் வந்து அறிவிச்சிருக்காங்க? ஸோ ஃபிஃபா வந்து இது வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபிஃபா போட்டி வந்து நடந்துச்சு. ஸோ இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு வந்து கனடா, அமெரிக்கா இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இந்த ஃபுட்பால் போட்டி வந்து நடத்துகிறாங்க. ஓகேவா? அடுத்து சிக்கிம் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிக்கிம் கவர்மெண்ட் வந்து வருஷம் வருஷம் ஒரு முக்கியமான டொமஸ்டிக் ஒரு முக்கியமான டொமஸ்டிக் ஃபுட்பால் போட்டி வந்து நடத்துகிறாங்க. அதோட பேர் என்ன அப்படின்னா Governors Gold Cup International Football Tournament. எனது Governors Gold Cup International Football Tournament அப்படிங்கிற டோர்னமெண்ட் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இப்போது இந்த டோர்னமெண்ட்டோடைய நாற்பதாவது எடிஷன் வந்து நடந்திருக்கு. நாற்பது எடிஷன் வந்து நடந்திருக்கு. ஸோ இதில் வந்து டொமஸ்டிக் அணியும் வந்து பங்கேற்றிருக்காங்க. அதேமாதிரி நேபாள், பூட்டான், தென் வந்து யூஏஇ, மலேசியா, இந்த மாதிரி ஒரு சில இந்தியாவோட நட்பு நாடுகளுடைய அணியும் வந்து பங்கேற்றிருக்காங்க. ஸோ இந்த போட்டியில் யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா அப்படின்னா North East North East United F C. So North East United Football Club, North East United Football Club அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபுட்பால் கிளப் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இது எங்கே நடக்குது, இது நடந்துச்சு அப்படின்னா கண்டோக்கில். இந்த போட்டி வந்து சிக்கிம் இதில் கண்டோக்கில் வந்து இந்த போட்டி வந்து நடந்துச்சு. இது நடத்துறது யார்? சிக்கிம் தான் இந்த ஈவெண்ட் வந்து நடத்துகிறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்து so Odisha clinch its first ever gold medal in the fourteenth Hockey India Senior National Championship. So இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா சீனியர் ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடந்துச்சு. ஸோ இதில் யா எந்த மாநிலம் வந்து கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க அப்படின்னா ஒடிசா மாநிலம். ஸோ ஒடிசா மாநிலம் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஈவெண்ட்டில் கோல்டு மெடல் வந்து வாங்கியிருக்காங்க. ஓகேவா? ஸோ கோல்டு மெடல் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதில் அடுத்து ஸோ இந்தியா இந்தியா உமன் வந்து இப்போ ரீசெண்டாக ஏசியா ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடந்துச்சு. ஏசியா ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடந்துச்சு. எங்கே நடந்துச்சு அப்படின்னா பீகாரில் ராஜ்கிருஹ். ஸோ பீகாரில் ராஜ்கிருஹ் அப்படிங்கிற இடத்துல ஏசியா உமன் ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டி வந்து நடந்துச்சு. ஸோ இந்த ஹாக்கி சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ ஃபைனலில் இந்தியாவிற்கும் சைனாவுக்கும் இடையில போட்டி வந்து நடந்துச்சு. ஸோ இதில் சைனாவை ஒன்றுக்கு பூஜ்ஜியம் அப்படிங்கிற கோல் கணக்கில் தோற்கடிச்சு இந்த போட்டியை, ஓகேங்களா, இந்த உமன்ஸ் ஏசியா ஹாக்கி போட்டியை யார் வந்து வெற்றி பெற்றிருக்கா? இந்தியா வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ இதில் முதலிடம் வந்து இந்தியா, இரண்டாம் இடம் வந்து சைனா, ஸோ மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பான் வந்து மூணாவது இடமா வந்திருக்காங்க. ஸோ மூணாவது இடத்துக்கான போட்டிக்கு ஜப்பானுக்கும் மலேசியாவுக்கும் வந்து நடந்துச்சு. ஸோ அதில் மலேசியாவை தோற்கடிச்சு ஜப்பான் மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்க. ஸோ இதில் வந்து யார் கோல் அடிச்சா அப்படின்னா இந்தியாவுடைய முக்கியமான ஒரு பிளேயர் தீபிகா. ஸோ தீபிகா அப்படிங்கிறது வந்து கோல் அடிச்சிருந்தாங்க. ஸோ அதனால இவங்களுக்கு man of the player of the series அப்படிங்கிற பட்டமும் இவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. பிளேயர் ஆஃப் the match அப்படிங்கிற இந்த இரண்டு பட்டமும் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? ஸோ தீபிகாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இவங்க வந்து ரிவர்ஸ் ஹிட் அடிச்சிருப்பாங்க. ஸோ ரிவர்ஸ் ஹிட் மூலியமாக கோல் போட்டதுனால இவங்களுக்கு ரெண்டு பட்டங்க பட்டம். ஒன்றுன்னா பிளேயர் ஆஃப் the மேட்சும் இவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பிளேயர் ஆஃப் the series ரெண்டு இதுவுமே இவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து ஒரு முக்கியமான cricket player Tim Southee. So நியூசிலாந்துடைய முக்கியமான கிரிக்கெட் பிளேயர் அப்படின்னா டிம் சவுத்தி. ஸோ இவர் இவருடைய கிரிக்கெட் கேரியர்லேருந்து ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருக்காரு. யார்? டிம் சவுத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நியூசிலாந்துடைய கிரிக்கெட் பிளேயர் ரிட்டையர்மெண்ட்டை அறிவிச்சிருக்காரு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கான டாபிக். ஸோ இதில் என்னென்ன பார்த்துருக்கோம்? இதில் வந்து நேஷ்னல் நியூஸ் பார்த்துருக்கோம். அதே மாதிரி வந்து ஸ்போர்ட்ஸ் நியூஸ் வந்து நம்ம இதில் பார்த்துருக்கோம். ஸோ இதில் நம்ம பார்த்த சாரி இதில் வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நியூஸஸ், அதுக்கப்புறமா வந்து ஸ்போர்ட்ஸ் நியூஸ் ரெண்டுமே வந்து பார்த்துருக்கோம். இதில் பார்த்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நியூஸஸ் வந்து ரொம்ப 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 முக்கியம். ஓகேவா? ஸோ என்னென்ன சேட்டலைட் லான்ச் பண்ணாங்கன்னு பார்த்தோமோ அந்த சேட்டலைட்டை பற்றின ஏ டு Z detail வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. ஏன்னா எக்ஸாமில் கண்டிப்பாக இந்த நம்ம இன்றைக்கி பார்த்த சேட்டலைட்லேருந்து ஏதோ ஒரு சேட்டலைட் பற்றி கண்டிப்பாக கேள்வி கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்ம இன்றைக்கி இந்த ஜப்பானோட உட்டன் சேட்டலைட் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சைனாவோட சேட்டலைட் பற்றி வந்து பார்த்துருந்தோம். தென் இந்தியா என்ன பண்ணுறாங்க, ஜி சாட் டுவெண்ட்டி அப்படிங்கிற செயற்கைக்கோள் லான்ச் பண்ணுறாங்க. தென் ப்ரோபா த்ரீ, இந்த மாதிரி நிறையா செயற்கைக்கோள் பற்றி பார்த்துருந்தோம். ஸோ அந்த செயற்கைக்கோள் பற்றி எல்லாமே கொஞ்சம் தெளிவாக பார்த்துருங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ்லையுமே வந்து முக்கியமான கோப்பைகள், ஸோ முக்கியமான கோப்பைகள் எந்தெந்த கோப்பைகள் யார் யார் வின் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது. அடுத்து ரொம்ப முக்கியமாக எந்தெந்த போட்டி எங்கே நடக்குது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஃபுட்பால் போட்டி எங்கே நடக்குது, ஃபிஃபா போட்டி எங்கே நடக்குது, அதே மாதிரி வந்து கொக்கோ போட்டி எங்கே நடக்குது, இந்த மாதிரி முக்கியமான போட்டிகள் எங்கெங்கே நடக்குது அப்படிங்கிற டீட்டெயில் வந்து பார்த்துங்க. ஸோ நம்ம அடுத்த கிளாஸில் அடுத்த டாப்பிக்கில் வந்து பார்க்கலாம். Thank you.